Start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணியகுடி மார்வலிக்கு கருப்பசாமி துணையோடு காளையார் கோவில் ஒன்றிய பெருந்தலைவர் மேப்பல் ராஜா அவரது மணி காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் தென் திருப்பத்தூர் ஒன்றியம் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் கோவில் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த சுற்றில் வெற்றி பெறுவதற்கு எம் புதூர் தொண்டைமான் மளிகை உரிமையாளர் எஸ் ஆர் தொண்டைமான் ரமேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்னு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக தெற்காட்டி இருப்பு சாந்தமூர்த்தி சேர்வை சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா இருந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்தி இருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறார்.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொருத்தி இருந்து பார்ப்போம்.
சீஞ்சனை கைதட்டுங்கள் வீரர்கள்,
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை, வீரர்களை ஊக்கமருந்து. இந்த மாநில சிறப்பு பரிசாக எம் புதூர் தொண்டைமான் மளிகை உரிமையாளர் எஸ் ஆர் தொண்டைமான் ரமேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தெற்காட்டி இருப்பு சாந்தமூர்த்தி சேவை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்ட வீரர் குறைந்து இயங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றா, நெஞ்சில் சிறிது பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது. பொன்னிய பூமியாம் கக்காட்டியிருப்பு மண்ணிலே காளையும் முடிக்கின்றது.
இந்த மாநில சிறப்பு பரிசாக எம்பொழுது தொண்டைமான் மாளிகை உரிமையாளர்.
எஸ் ஆர் தொண்டைமான் ரமேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் நாம் வழங்க இருக்கிற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர் உறைந்து இயங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றாம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு உறைந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியாம் பக்காட்டி இருப்பு மண்ணிய காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அமைதியாக
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
யார் என்று பொருத்தி இருந்தது பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வர ஓசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் மேலத்தெரு கோட்டையம்பலம் பிரணவகுரு தனமகுரு சார்பாக ஒன்று இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் மண்ணின் மைந்தர் கக்காட்டியிருப்பு சாந்தமூர்த்தி சேதுபதி சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக எம் புதூர் தொண்டைமான் மாளிகை உரிமையாளர் எஸ் ஆர் தொண்டைமான் ரமேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஆண்கள் விசிலடித்தால் காலை சிறப்பாக விளையாடும். பெண்கள் குழந்தையிட்டால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரு புகழை விளையாட்டிக் கொண்டிருக்கின்ற மணியங்குடி வான்வழிக்கும் கருப்பசாமி துணையோடு அருளோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற.
காலை காளையார் கோவில் ஒன்றிய பெருந்தலைவர் மேப்பல் ராஜா அவரது மகத்தான மணி காலை.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீக்கிரை வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகள் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
அடுத்த சிறப்பு வீரர்கள் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வாடி வாசல்ல வந்துருங்க. அந்த அந்த வீரர் எதிர்கொள்கிற காலை மதுரை மாவட்டம் மேலூர் தொழிலதிபர் பி எஸ் இளையராஜா சார்பாக குருவை ஆனந்த் ஹோட்டல் உரிமையாளர் செல்வம் அவர்களே கும்பிட்டாமணி காவியநாச்சியார் மலை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்ய நகரத்தில் ஆடுகிற காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சுண்டக்காடு டீக்கடை சுந்தரம் நினைவாக நத்தம் சாத்தாமாடி வீரமணியார் கோவில் காலை நினைவு ஆயத்தப்படுத்திங்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகளை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சீக்கிரை வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ் மாட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியா பட்டமங்கல நாடு கக்காட்டி இருப்பு மண்ணில் காலையும் இருக்கின்றது.
துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே மனமகிழ் மாட்டாம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கக்காட்டி இருப்பு மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
இந்த மாநில சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கக்காட்டிற்கு சாத்தமூர்த்தி சேர்வை சார்பாக ஐநூத்தி ஒன்று எம் புதூர் தொண்டைமான் மாளிகை உரிமையாளர் எஸ் ஆர் தொண்டைமான் ரமேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று பட்டமங்கலம் மேலத்தூர் கோட்டை அம்பலம் பிரணவகுரு தனவகுரு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் டென் நிமிட்ஸ், கடைசி பத்தே நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்கள்.
உங்களது ஓசை
பெண்கள் கோவிட்டால் காலை சதுரகம்,
ஆண்கள் விசாரித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவின் சத்தமா இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறப்பாக குலவை போடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அன்னை சௌமி அன்னை சார்பாக அரபு மோதிரம் வழங்கப்படும். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மாதட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியா பட்டமங்கலம் நாடே கக்காட்டி இருப்பு மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா என்ற வீரமா,
ஒரு காளையா அச்சுடு மேனியா ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா, வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் வீரத்தங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
வேணியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த வாழையா,
இல்லை ஐயா தந்த வீரமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலூர் தொழிலதிபர் பி எஸ் இளைய ராஜா சார்பாக கோவை ஆனந்தோட்ட உரிமையாளர் செல்வம் அவரது குமட்டாம்பட்டி காவியா நாச்சியார் மறை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சீக்கிரம் வீரத்துங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடிகள் வீரத்துங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
வீரமும் முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் எல்லாருக்கு இக்காலம் இல்லை,
வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும்.
வீரமும் வேகமும் ஒன்று சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பெறுவதற்கு
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக மலேசியாவிலிருந்து வருகை புரிந்துள்ள
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் கடைசி ஐந்து நிமிடம்,
கனகவில் சேர்ந்தவர்களை வருவதற்கு அன்போடு வரவேற்கப்படுகிறோம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிகளை சிறப்பான முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் குண்டப்பட்டி நாடு அஞ்சாம் போட்டோகிராபி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மணியகுடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு காளையார் கோவில் ஒன்றிய பெருந்தலைவர் மேப்பல் ராஜா அவரது மணி காலை.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தென்மாப்பட்டூர் ஸ்ரீ சாலை விநாயகர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் பார் கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீக்கிரை கைதட்டுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதை முத்தமிட வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காடி இருப்பு மண்ணின் மைந்தன் சாந்தமூர்த்தி சேர்வை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம் வடமஞ்சி வருட நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காரை செழியன் மாநில உரிமையாளர் அருமை அண்ணன் தமிழ் நம்பி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தமிழ்நாடு சிவகங்கை மாவட்ட ஜல்லிக்கட்டு பேரவை சிவகங்கை மாவட்ட நிர்வாகி காரை செல்லியன் மாநில உரிமையாளரும் தொழிலதிபருமான அண்ணன் தமிழ் நம்பி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா?
மேலும் இந்த வடமஞ்சி வருட நிகழ்ச்சியினை சிறப்பு சிறப்பதற்காக வருகின்றுள்ள மேலப்பக்க மேலப்பட்ட மங்கலம் கிராம
கடைசி கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டே நிமிடம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எதுக்கு எதுக்கு உட்காந்துடக்கூடாது. ஒரு ஆள் வாழ பிடிச்சு விட்டு ஒரு ஆள் வாழ பிடிச்சு விட்டு அதுக்கப்புறமா எப்படி எந்திரிச்சு யாரும் காலில் முடியக்கூடாது.
வன்னியகுடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி அருளோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா இல்லை வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அச்சுடல் மேனியா, உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் இருந்து
ஆட்டம் ஊட்டம் வள்ளி தந்திரா.
வெற்றி பரிசு வெற்றி பரிசு
கடைசி ஒரே நிமிடம். ஆண்கள் விசிறித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்கள் குரல் சத்தமா
இல்லை, ஆண்களை விசில் சத்தமா என பொருந்தியிருந்த பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் மணியப்பள்ளி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு மேப்பல் ராஜா அவரது மணி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய தெம்மாப்பட்டி ஸ்ரீ அக்காசாலை விநாயகர் வீரர்கள்.